Welcome to Panju Samayal. வாங்க இப்போ செட்டிநாட்டு வெண்டைக்காய் மொச்சை மண்டி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கப்பு மொச்சை எடுத்திருக்கேங்க. எடுத்து நல்லா வறுத்துட்டு ஊற வைக்கணுங்க. ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. வறுக்காமையும் வைக்கலாங்க. வறுக்காமையும் ஊற வச்சு வேக வச்சு வைக்கலாம். வறுத்து வச்சா கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் வறுக்க மாட்டாங்க. ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து அரிசி கிளஞ்ச தண்ணியில் தாங்க வைக்கணும். நம்ம சாதம் வடிப்போம்ல அரிசி, அந்த தண்ணியில் தாங்க வைக்கணும். அதை நல்லா ஊற்றி வச்சுருங்க. அதை கொஞ்சம் இருத்துட்டு மேலாப்பில் உள்ள தண்ணியை இருத்துட்டு அந்த மண்டியில் தேவையான அளவு புளி போட்டுக்கோங்க. புளி கொஞ்சம் நல்லா நறுக்குன்னு போடணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். நான் இவ்வளோ புளி போட்டிருக்கேன். நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு நறுக்கி வதக்கிருக்குங்க. வெறுஞ்சட்டியில் வதக்கி அள்ளி வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா நிறைய ஈண்டவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் மண்டி. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க எண்ணெயில். 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா குண்டு குண்டாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா பிச்சு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க எல்லாத்தையும். நான் ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, உரிச்சிட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. 2 தக்காளி நறுக்கி போட்டிருக்கேங்க. நான் ஒரு மாங்காயும் ஒரு உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டிருக்கேங்க. உருளைக்கிழங்கு ஆப்ஷன் தாங்க, எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேங்க. மாங்காய் ஒரு மாங்காயும் ஒரு உருளைக்கிழங்கும் நறுக்கி போட்டிருக்கேன். குண்டு குண்டாக நறுக்கி போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா காய் நல்லா வேகட்டுங்க. மூடி வச்சுக்கோங்க. மூடி எடுத்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா நல்லா கிளறி விடுங்க. மொச்சை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மொச்சையை அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நான் மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம். மண்டி வந்து காரமாக இருக்கக்கூடாது, புளிப்பாக தாங்க இருக்கணும். எல்லாத்தையும் நல்லா வெண்டைக்காயும் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா எல்லாமே நல்லா கிளறி விடுங்க. நம்ம புளி அந்த மண்டியில் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை அதில் ஊற்றுங்க. தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாங்க, அந்த தண்ணியே போதும். அதிலே நல்லா வெந்துடும் காய். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு மூடி வைங்க. எடுத்து விட்டு அப்பப்போ கிளறி மூடி வைங்க. செட்டிநாட்டில் இந்த மண்டி இல்லாத ஃபங்க்ஷனே இருக்காதுங்க. எல்லா ஃபங்க்ஷன்லையும் வெண்டைக்காய் மொச்சை மண்டி இருக்குங்க. கொண்டக்கடலை போடுவாங்க ஒரு சில பேர், மாவிடிஞ்சு குடமிளகா போட்டு மண்டி வைப்பாங்க. அது மாதிரி வைப்பாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் மொச்சை மண்டி ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். தண்ணியாக தாங்க இருக்கணும், அப்புறம் இறுகிருங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.